மாதத்திலே நான் பிறந்தேன் கண்ணனாக. அட சமதியினிலே ரிஷபராசி ரிஷப லகுணத்திலே நான் பிறந்தேன்.
ஓடு போடாது.
அட ரோகிணி நட்சத்திரம் என் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அட சத்துரு சஞ்சார யோகம் சிறையில் பூத்த சின்ன மலர் கண்ணனாய் நான் பிறந்தேன். ஆழ்வார் அட எட்டாவது பிள்ளையாக ஆழ்வார்
சாமி கடவுளே,
இந்த கண்ணனாக நான் பிறந்த மாதம் ஆவணி மாதம் அஷ்டம திதி.
என்ன மாதம்? ஆவணி மாதம் அஷ்டம திதி.
என்னுடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம்.
சரி.
என்னுடைய ராசி ரிஷப ராசி, லக்குணம் ரிஷப லக்குணம்.
ரிஷப ராசி. லகுணம்.
சத்துரு சங்கார யோகத்திலே வெள்ளிக்கும் சனிக்கும் சேராத நடுகண்டத்தில் எட்டாவது பிள்ளையாக தேவகியின் வயிற்றிலே கண்ணனாக நான் பிறந்தேனப்பா.
சரி சாமி. சரி. ஏங்கப்பா. சரி சாமி, எட்டாவது பிள்ளையாக பிறந்து.
அப்படி கண்ணனாக பிறந்து என் மாமனாகிய கம்சனை கொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா.
நான் பிறந்தவுடனே வசுதேவரத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன்.
எப்படி சாமி?
நான் பிறந்தவுடன் ஆயர்பாடி என்னை கொண்டு ஒப்படையுங்கள் அப்படின்னு சொன்ன இல்லையா?
ஒப்படையுங்கள். ஆமா ஆமா சாமி.
குழந்தை வடிவத்தில் பிறந்த என்னை ஒரு கூடையில் வைத்தார் வசுதேவர்.
வசுதேவன்.
அந்த கூடை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டு பூட்டிய கதவுகள் சிறையில் அமர்ந்திருக்கக்கூடிய என் தந்தை என்ன செய்தார்?
என்ன பண்ணார் சாமி?
கூடை எடுத்து தலையில் வைத்துக் கொண்டு அந்த சிறையிலே இருந்து கதவின் பக்கமாக வந்து நிற்கும் பொழுது பூட்டிய கதவுகள் எல்லாம் தானாக திறந்தது.
ஓஹோ ஓஹோ.
சிறையை விட்டு வெளியில் வந்தால், அந்த அரண்மனை விட்டு வெளியில் வந்தால் வெளியில் மழை பெய்கிறது, இடியுடன் கூடிய பெருமழை.
சரி சாமி.
இந்த மழையில் எப்படி இந்த குழந்தை எடுத்து போவது அப்படி என்று யார் வசுதேவர் தயங்கி நின்றார்.
சரிங்க.
அப்பொழுது 5 தலை கொண்ட காளிங்கன் என்ற பாம்பு
பாம்பு.
சாமி மகாவிஷ்ணு மாயவர் குழந்தை வடிவத்தில் நனைகிறாரே அப்படின்னு என்ன பண்ணுச்சு?
ஆ என்ன பண்ணாரு சாமி?
தன்னுடைய 5 தலை கொண்ட பாம்பு தன்னுடைய படத்தை விரித்து ஒரு குடையாக என் தந்தை வசுதேவர் பின்னாடி வந்து அந்த குழந்தை நனையாமல் பார்த்து கொண்டது ஒரு குடையாக.
ஆ ஆமா ஆமா. ஆ சரி சாமி. ஓ பாம்பு.
காளிங்கன் என்ற பாம்பு. சரி அந்த மலையிலே அந்த குழந்தை எடுத்து செல்லும் பொழுது யமுனா நதி போனது.
சரி. ஆ சரிங்க.
ஆற்றிலே அன்று பார்த்தால் அதிகமான தண்ணீர் போகிறது மலையின் காரணமாக.
ஆ ஆ ஆ
இந்த மலையில் ஆற்று வெள்ளத்திலே இந்த ஆற்றை கடந்து ஆயர்பாடி எப்படி போவது அப்படின்னு அப்படியே தயங்கி நிற்கிறார்.
சரி ஆ ஆ
அப்பொழுது அந்த யமுனா நதியில இருக்கக்கூடிய தண்ணீரானது விலகி பாதை விட்டது.
ஓ
குழந்தை வடிவத்தில் இந்த கண்ணனை தூக்கி சென்றதனால் அந்த யமுனா நதிக்கு இப்ப கிருஷ்ணா நதி என்று பெயர் வந்தது.
ஆ ஏங்கப்பா எங்க சாமி?
அந்த நதி எங்கே ஓடுகிறது? திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாசலபதி கோயிலுக்கு போயிருக்கிறியா?
ஆமா ஆமாங்க.
அந்த கோயிலுக்கு பின்னாடி பாரு ஒரு நதி போகுது, அதுதான் கிருஷ்ணா நதி.
ஏங்கப்பா.
அப்படி என்னை கொண்டு ஆயர்பாடியில் விட்டுவிட்டு நந்தகோபனும் யசோதையம்மனுக்கு பிறந்த அந்த குழந்தை எடுத்து வந்து இதுதான் உன் தங்கைக்கு பிறந்த 8வது பிள்ளை அப்படின்னு எங்க மாமன் கம்சன் கையில கொடுக்கும் பொழுது என் மாமனுக்கு ஆத்திரம் கோபம்.
சரி. ஓ ஆ ஆ ஏ சரி சாமி. ஓஹோ.
அடே, என்னை கொல்ல வந்த குழந்தையா நீ, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று அந்த குழந்தை கால்களை பிடித்து சுழற்றி மேலே வீசினான்.
ஆ நீ சரி. ஆ ஆகாயத்தில் வீசும் பொழுது ஆ
அது குழந்தையா? ஆகாயத்தில் வீசியது அது குழந்தையா?
இவனை யார் சாமி?
என் அருமை தங்கை துர்க்கையம்மன் 10 கைகளோடு அங்கார கோபத்திலே, அடே கம்சா, உன்னை கொல்வதற்கு என் அண்ணன் கண்ணன் பிறந்திருக்கிறார், ஆயர்பாடியில் இருக்கிறார், முடிந்தால் அவரை போய் பாரடா, இன்னார் இன்னார் கையில் சாக வேண்டும் என்று ஒரு நீதி இருக்கிறது, உன் கதி யமன் பதி ஆக்கக்கூடியவன் என் அண்ணன் கண்ணன் அப்படி என்று சொல்லி துர்க்கையம்மன் மறைந்து விட்டார்.
துர்காதேவி. ஆ ஆ ஏய் சரிங்க. ஆ ஆமா ஆமா. ஆ கண்ணன். சரி சாமி. ஆ ஆ
என் மாமனுக்கு ஆத்திரம் கோபம் அதிகரிக்கிறது.
மறுபடியுமே.
என்ன ஒரு ஆச்சரியம்!
ஆ
இத்தனை காவலை போட்டு சிறையில் வைத்த தேவகிக்கு பிறந்த குழந்தை எப்படி ஆயர்பாடி போயிருக்க முடியும்?
ஆ போயிருக்கும்.
ஏங்க சத்தம் போடாதம்மா. ஆயர்பாடி போயிருக்க முடியும்.
ஆ சரி.
சரி, அந்த குழந்தை உயிரோடு இருந்தால் நம் உயிருக்கு ஆபத்து, அந்த குழந்தையை கொல்ல வேண்டும் என்று என்ன செய்தார்?
ஆ சரிங்க. என்ன பண்ணாருங்க?
பெரிய பெரிய பொம்பளை பூதத்தை எல்லாம் அனுப்புறார்.
ஆ எதுக்குங்க?
எதுக்கு? ஆயர்பாடி போங்க, ஒவ்வொரு ஊடா போய் பாருங்க, இன்னைக்கு பிறந்த குழந்தை எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, தாய்ப்பால் என்ற விஷப்பாலை கொடுத்து அந்த குழந்தை கொன்றுங்க அப்படி என்று பெரிய பெரிய பொம்பளை பூதத்தை எல்லாம் அனுப்பினார்.
போங்க பாருங்க. சரி. கொல்லுங்க. ஆ சரி சாமி.
அதிலே ஒரு பூதம் என்னை கண்டுபிடித்து என்னை தூக்கி எனக்கு பால் கொடுத்தது.
ஓஹோ. ஆ அப்புறம்
பாலை மட்டுமா குடிச்ச? அந்த பூதையினுடைய ரத்தத்தையும் சேர்த்து குடித்து பூதையும் கொன்று விட்டேன்.
அது சாமி.
அந்த பூதையினுடைய விஷப்பாலை குடித்ததனால் அந்த விஷப்பாலானது என் உடலிலும் என் ரத்தத்திலும் கலந்து இப்படி நீல நிறமாக மாறிவிட்டேனப்பா.
ஆ கலந்து ஏங்க அப்பா, அதனாலதான் உஜாலா கம்பெனியை தயாரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க.
தப்பு தப்பு, இதெல்லாம் பேசக்கூடாது.
சரி சாமி.
கண்ணை தின்று விடுவாய்.
காலக்கண்ணுங்களா பொட்டை கண்ணுங்களா? ஏதோ ஒன்று கிடைச்சா பரவாயில்ல தான் சாமி.
வேணாம், எனக்கு கோபம் வராது.
வர வேணாம் சாமி, அப்படியே இருக்கட்டும்.
அதுதான் வராதுங்க, அது ஏன் வரவேற்கிறாய்? எல்லோரும் என்னுடைய நாமத்தை நெத்தியிலே போடுவார்கள்.
ஆமாங்க.
நீ எப்ப மூக்குல சளி ஒழுகுற மாதிரி நாமத்தை போட்டையோ அப்படிதான் இருக்கு பொழப்பு.
ஆ சாமி. இங்க போட்டா கோவிந்தா, இங்க போட்டா ஓஹோ கோவிந்தா.
கவர்மெண்ட் பிரசவ வார்டில் கிடக்கிற மாதிரி இங்கே கிடக்கிறார்கள்.
ஆமாம் சாமி.
அங்கே படுத்திருந்தாலும் பாலும் பண்ணும் கிடைத்திருக்கும்.
ஆமாம்.
இங்கே எதுவுமே கிடைக்காது. அன்னதானமும் காலியாகிவிட்டது.
அது காலையில பருப்பு சாம்பார்.
உண்ட கலப்பு தொண்டனுக்கும் உண்டு.
அது ஏற்கனவே 3 வட்டுக்கு மேல தாண்டி போயிட்டு இருக்குது சாமி.
சாதாரண அன்னதானமா? நம் முனியப்பன் பாத முனியப்பனுக்காக வருவோர் போவோருக்கு வந்த வழியில் போகக்கூடிய அத்தனை பேர்களும் சிறப்பான ஒரு அன்னதானம்.
ஐயோ. ஏய் ஆமாம், ஒவ்வொரு ஆளு நம்மாளு தட்டு.
இன்னும் ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வரைக்கும் இருக்குது அன்னதானம்.
பரவாயில்லைங்க, இப்பவே இந்த கண்டம் தான், இன்னும் 4 நாளைக்கு என்னென்ன கண்டம் நடக்குதோ தெரியல.
இருக்கட்டும், ஆக்கு காலதாமதம் ஊழலுக்கு கேடு.
ஆமா சாமி.
நேரத்தை வீணாக்க கூடாது.
ஆஹா கடவுளே
ஆழ்வார் இப்படி 8 வயதிலே என் மாமனாகிய கம்சனை மடித்து வடமதுரை என்ற இந்த வைகுந்தத்திலே கண்ணனாக நான் வாழ்ந்து வருகிறேன் அப்பா.
ஒன்று. ஆஹா
இந்த கண்ணனுடைய அவதாரம் 9வது அவதாரம்.
சரி சாமி. ஆமா ஆமாங்க. 10வது.
கடைசியாக பிறப்பது 10வது அவதாரம் கலியுகம்.
ஆஹா கலியுகம்
இப்ப நாமெல்லாம் பொழைக்கிற இந்த யுகத்தின் பெயர் கலியுகம். இந்த கலியுகத்திலே இன்று அநியாயம் அட்டுழியம் தலைவிரித்து ஆடுகிறது.
கலியுகம். ஆ நிறைய நடக்குது சாமி.
எங்கு பார்த்தாலும் குடி, கொள்ளை, கற்பழிப்பு, நீதி நேர்மை செத்து நாளும் கெட்டு விட்டது, நல்லதெல்லாம் செத்து விட்டது.
ஆமா ஆமா. ஆஹா ஆமா ஆமா ஆமாங்க.
மாதம் மும்மாறி மழையோ ஒரு பொம்மாறி என்று ஒரு காலத்துல நல்ல மழை பெஞ்சு வந்தது.
ஆஹா நல்ல மழை பெய்யுது.
இப்ப எந்த நேரத்துல மழை வருது, எந்த நேரத்துல வெயில் அடிக்குது, எந்த நேரத்துல குளிர் அடிக்கிறது, எல்லாம் இயற்கை சூழ்நிலை மாறுகிறது.
ஓஹோ, இயற்கை கோளாறுங்க.
எதற்கு?
ஆ ஆமா ஆமா எல்லாமே
எல்லாம் அழிவை நோக்கி போகிறது. இந்த பிரபஞ்சத்தை அழிக்க என் 10வது கல்கி என்ற அவதாரம் எடுப்பேன்.
சரி.
புல்லாங்குழல் பிடிக்கும் இந்த கையால் வீர வாளாயுதம் ஏந்தி வெள்ள குதிரை ஏறி இந்த உலகத்தை அப்படியே நான் சுத்தி வர வர என் பின்னாடியே உலக அழியும்.
ஆ ஏறி ஏங்க அப்பா
உலக அழியும்னு அந்த அண்டை இடிஞ்சு மண்டையில் விழுகிறது கிடையாது.
முன்ன எப்படி சாமி
இயற்கை சூழ்நிலையில மாறும்.
மாறும்?
எப்படி சுருக்கமா சொன்ன பத்திரி படலோரம் ஒதுங்கி நிற்கிற காலம், அவசாரி ஆன மேல வர்ற காலமா இருக்குது.
எப்படி சாமி? ஆமா ஆமா. ஏங்க அப்பா.
இந்த பிரபஞ்சத்துல இன்னைக்கு சுனாமி வந்து எத்தனையோ மக்கள் செத்தார்கள்.
ஆமா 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 ஆமாங்க வயநாடு.
இப்ப போன மாசத்துல கேரளா பக்கத்துல வயநாடு, அங்கே எத்தனையோ வெள்ளம் வந்து எத்தனையோ மக்கள் மண்ணோடு மண்ணா அழிஞ்சாங்க.
ஆமா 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 ஆமா.
அது மட்டுமா, இப்ப 3 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா என்ற ஒரு கொடிய நோய், கண்ணுக்கு தெரியாத ஒரு கிருமி வந்து ஒவ்வொரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு வாய் கட்டு கட்டி அவங்க அவங்க வீட்டுல உட்கார வச்சாங்க.
ஆ ஆமா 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 ஆமா.
இந்த மாதிரி ஒரு 10 பேர் 50 பேர் ஒரு இடத்துல உட்கார முடியுமா?
உட்கார முடியாது சாமி. கோமணத்தையும் எடுத்து வாக்கு கட்டு கட்டி விட்டுட்டாங்க சாமி அந்த காலத்துல.
அப்படி இந்த உலக சூழ்நிலையெல்லாம் மாற்றி பிரபஞ்சத்தை எல்லாம் அழித்து மீண்டும் புதிய உலகத்தை உண்டாக்குவதே இந்த மாயவனுடைய 10வது அவதாரம் கல்கி அவதாரம்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஏ அப்பா.
ஆழ்வார்,
கடவுளே,
இந்த மாயவனுடைய அவதாரங்களை சொல்லிக் கொண்டு போனால் இந்த நாடகத்தை முடிக்க முடியாது.
ஆமா ஆமா சாமி.
இருந்தாலும் மக்களுக்காக 10 அவதாரத்தின் விளக்கம்.
சரி சாமி.
இருந்தாலும் மாயவனாகிய மகாவிஷ்ணு மாயவன் பெருமாளுக்கு திருமணமாகிவிட்டது.
கடவுளே, கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? எத்தனை பொண்டாடி சாமி?
எனக்கு 16,110 மனைவிமார்கள்.
அம்மா ஐயோ, என்ன குடும்ப நடத்துறதா இல்ல சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல லாட்ஜி கட்டி விடுறதா சாமி?
தவறா பேசக்கூடாது.
என்ன 16,000 யார்?
இந்த 16,000 பேர்கள் யார்? 600 பேர் 100 பேர்கள் யார்?
100 பேர் யார்?
மீதி 10 பேர்கள் யார் தெரியுமா?
யார் சொன்னாதாங்க தெரியும்.
இந்த தமிழ்நாட்டிலே தீபாவளி என்ற ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்களே, எதனால, எதை வச்சு, எதுக்காக அதை கொண்டாடுறாங்க?
ஆ ஆமாங்க. எதனால சாமி சொன்னாதாங்க தெரியும்.
தீப திருநாள், புத்தாடை அணிந்து வான வேடிக்கை விட்டு பலகாரம் சாப்பிட்டு மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா. ஆஹா. ஆமா விட்டுங்க. ஆமா ஆமா ஆமா.
தீப திருநாள் அன்று யாரால் எதனால் ஏற்பட்டது?
ஆமா ஆமா. யாரால சாமி?
நரகத்தில் கோட்டை கட்டி ஆண்டு வந்தான் நரகாசுரன்.
ஆமாங்க.
அந்த நரகாசுரன் என்ன பண்ணா,
என்ன பண்ணா?
இந்த மாயவனைய கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி, அம்மா சத்தம் போடாதீங்கம்மா தாயே, அந்த கன்னிய ஸ்திரீகள் கல்யாணம் செய்தால் மாயவன் பெருமாளசாமி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி அந்த 16,000 பொம்பளை என்ன பண்ணாங்க, கன்னிகா மடம் அமைத்து கன்னி பூஜை இருந்தார்கள்.
ஆ ஆ ஆஹா. ஆ ஆ சரி சாமி.
யாரை என்ன கல்யாணம் பண்றதுக்காக?
ஆ
அசுர குலத்திலே பிறந்த நரகாசுரன் என்ன பண்ணான்?
என்ன பண்ணாங்க?
அரி, அசுர கூட்டத்தில் அழிக்க பிறந்தவன் இந்த அரி.
அரி ஆமா ஆமா.
இந்த ஹரி கிருஷ்ணன் இந்த கண்ணனுக்காக இத்தனை பொண்ணுங்க தவம் பண்றாங்களே விடக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை பேர்களையும் சிறைபிடித்து நரக கோட்டைகளை வைத்தான்.
ஆ ஆ சரிங்க.
விடுவனா நானு?
என்ன பண்ணீங்க சாமி?
வராகம் என்ற பன்றியின் அவதாரம் எடுத்து நரகத்துக்குள் சென்று அந்த நரகாசுரனை வதம் செய்து 16,000 கன்னியஸ்திரிகளை திருக்கல்யாணம் பண்ணேன்.
ஆ சரிங்க. ஏங்க அப்பா.
16,000 அவதாரம் எடுத்து ஒவ்வொரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணேன்.
சரிங்க. ஆ
நித்த கல்யாண வாசம் தினமும் பாரு மாலையும் கழுத்துமா இருப்பேன்.
ஆமா ஆமா ஆமாங்க. உங்களுக்கு தான்
இப்படி 16,000 பெண்கள் கன்னிய ஸ்திரீகள்,
ஆ 100 பேர் யாருங்க?
100 பேர்களோ ஆயர்பாடியிலே கோபிய ஸ்திரீகள்.
ஓஹோ சரிங்க.
8 பேர் யாரு?
யார் சாமி?
அன்னலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, வீரலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, அஷ்டலட்சுமி பொருந்திய மகாலட்சுமி, இப்படி 8 பேர்.
ஆ கஜலட்சுமி, மகாலட்சுமி. சரிங்க.
இதுவெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இப்ப இந்த கண்ணனுடைய அவதாரத்துல இப்ப பக்கமா போன மாசத்துல 2 கல்யாணம் பண்ணிருக்கேன்.
ஆஹா. ஆ இன்னும் 2 கல்யாணமா? யார் சாமி அவங்க?
பாமா ருக்குமணி.
வாமா ருக்மணி, வாமா.
அங்க யாராவது ருக்குமணி அக்கா எந்திரிச்சு வந்துட்டு போதுற மடையா.
நீங்க தானே வாமா ருக்மணி.
பாமாங்கிறது ஒரு பொண்ணு, ருக்குமணிங்கிறது இன்னொரு பொண்ணு.
ஒரு பொண்ணு வர்றா இப்படி சரி சாமி.
சத்தியபாமா ருக்குமணி. இவர்களை கல்யாணம் பண்ணி இந்த வைகுந்தத்திலே நான் வாழ்ந்து வந்தாலும் நான் யாருக்கு சகாயன் என்று நோக்கு தெரியுமோ?
ஆ சரி சாமி. நோக்கு தெரியாதுங்க, இப்ப நாக்கு தான் தள்ளிட்டு கிடக்குது.
விஷ்ணு
மணி என்ன ஆகுதுங்க, இழுத்துட்டே கிடக்குதுங்க.
என்னை நம்பிய பாண்டவர்க்கு என்றுமே மாமனாகுவேன், மாயவன் மாமனாகுவேன்.
நானே சோமசுந்திரா என்றுமே பாண்டுரங்கனா சோமசுந்திரா சோமசுந்திரா என்னை நம்பாத திரியனுக்கு இன்றுமே எவனாகுவேன் நானே எவனாகுவேன்.
ஆமாங்க
அந்த குணமுள்ள பாண்டவர்க்கு ஆழ்வார் இந்த கண்ணனாக நான் பிறக்க இந்த அவதாரம் எடுத்தது ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்கிறது.
கடவுளே. ஆமாங்க. எப்படி சாமி?
சத்தியத்தை காக்க.
ஆஹா.
இதோ
கடவுளே.
என் ஏழாவது ராமருடைய அவதாரத்தில் இருக்கும் பொழுது என் அருமை தங்கை யார்?
ஆ ஆ. யாருங்க?
பெரியாண்டிச்சி பெரியாண்டவர்.
ஓஹோ.
இந்த தெய்வங்கள் எல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
பிரம்மனுடைய தர்ம சிரத்தை அறுத்தவுடனே பித்தம் பிடித்தது பார்வதிக்கு சிவனுக்கு.
யாருங்க? ஓ, ரெண்டு பேர்த்துக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சிங்க.
ஆமா, செத்த பிணங்களோடு சேர்ந்து படுத்துக்கொண்டு, மாண்ட பிணங்களோடு மல்லாக்க படுத்துக்கொண்டு, பச்சை பிணங்களை எல்லாம் பறித்து பறித்து தின்று
ஆ. ஐயோ. ஆ ஆ. அதேங்கப்பா.
அந்த சுடுகாடாக சுடுகாட்டிலே அடைகாத்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ.
ஆனால் பசி ஆறவில்லை.
ஓஹோ. என்ன பண்ணாங்க சாமி?
அண்ணா, எனக்கு பசி பசி ரத்த காவு வேண்டும், இந்த பசியை போக்க வேண்டும்.
நான் ஆ. ஓஹோ. ஆமா ஆமா.
பெரியாண்டவர் பெரியாண்டிச்சியாக கிடக்கூடிய உங்களுடைய பசியை இந்த யுகத்தில் முடிக்க முடியாது.
ஆ. முடியாது.
அடுத்த யுகம் பிறக்கும், கண்டிப்பாக பாரத போர்க்களமானது நடக்கும்.
பிறக்கும். ஆ. சரி.
எண்ணற்ற பிணங்கள் அங்கே குவியும்.
குவியும்.
குருச்சேத்திரம் என்ற சமபூமியிலே அங்கே நல்லவன் கெட்டவன் இல்லாதவன் இருப்பவன் அத்தனை பேர்களும் மண்ணுக்கு ஆசைப்பட்டு இறப்பார்கள்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்பொழுது உங்க பசியை தீர்த்துக்கோங்க அப்படி என்று வாக்கு கொடுத்தேன்.
சரி சாமி. ஆ ஆ.
எந்த யுகத்திலையும் அதற்கான நடவடிக்கை நான் எடுக்க வேண்டும் அல்லவா?
ஆமா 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 சாமி.
தங்கை பெரியாண்டிச்சிக்கு செய்த சத்தியத்தை காக்க
ஆ.
ராமராக இருந்த நான் கண்ணனாக பிறந்து துவாபாரத யுகம் பிறந்து விட்டது.
சரி சாமி.
நான் பிறந்து விட்டால் போதுமா?
போதாது சாமி.
தங்கைக்கு செய்த சத்தியத்தை காக்க நான் செய்தேன்.
ஆ ஆ.
என் அருமை மைத்துனராகிய சிவபெருமானுக்கு 5 சிரத்தோடு பிறந்தவர், 5 தலையோடு பிறந்தவர் சிவபெருமான்.
ஆ. ஐந்து தலைங்க. சரிங்க.
அந்த 5 தலையை வைத்து 5 பஞ்ச பாண்டவர், தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று பஞ்ச பாண்டவராக படைத்தேன்.
ஓஹோ. ஆ. சரிங்க.
யார? சிவபெருமான பாண்டவரா படைத்தேன்.
ஆ. சரிங்க.
என் அருமை தங்கையாகிய யாரு?
ஆ. யார் சாமி?
பார்வதிய பாஞ்சாலியாக படைத்தேன்.
ஆ. ஏங்க அப்பா.
பாஞ்சாலி அம்மனாட்டம்.
நான் கண்ணனாக பிறந்தேன். இந்த பாண்டவருக்கு நேரற்ற எதிரிகள் வேண்டும் அல்லவா?
ஆமா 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 சாமி.
உடன் பங்காளிகள் யாரே?
யார் சாமி?
திருதராட்டிய மன்னனுக்கும் காந்தாரிக்கு பிறந்த கௌரவர்கள். அந்த 100 பேர் யாரா படைச்சேன்?
யார் சாமி?
துர்முகாசூரன் என்று ஒரு அசூரன்.
துர்முகாசுரன்.
அந்த துர்முகாசூரனுக்கு 99 மந்திரிமார்கள்.
ஏங்கப்பா
அவனோட சேர்த்தனா எத்தனையாச்சு? 100 பேராச்சு.
100 பேர் ஆச்சாமி.
அவர்களை கௌரவர்களாக படைத்தேன். துரியோதனன் முதல் கொண்டு விகர்ணன் வரை அந்த 100 பேரை அவங்கள படைத்தேன்.
சரி. சரிங்க. இப்படி 100 பேரு இப்படி.
இங்கே பாண்டவர், இங்கே கௌரவர்.
சரிங்க.
இந்த இருவருக்கும் சண்டை மூட்டி விடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா?
ஆள் இருந்தா தானே சண்டை முகையும்.
அப்பொழுதுதான் சனி பகவானை அழைத்து, யாரு சனீஸ்வரனை கூப்பிட்டு அவனுக்கு ஜெகனி என்ற ஒரு பெயரை வைத்து துரியோதனன் பக்கம் அமர வைத்தேன்.
சரிங்க. ஏங்கப்பா.
கௌரவருக்கு ஜெகனி, இந்த பாண்டவருக்கு இந்த மாயவன் கண்ணன்.
ஜகுனி கண்ணன்.
ஈயபத்திரன் என்று ஒரு அசுரனை தூக்கி துரியோதனுடைய நடு நாட்டிலே வைத்தேன்.
அவர் ஏன் சாமி நடுநாக்கில் உட்கார வச்சீங்க துரியோதனுடைய?
பாண்டவர் கேவலம் அழிகின்ற அந்த நாடு நகரம் சொத்து சுகம் காசு பணத்துக்காக சித்தப்பா மக்கள் என்று பாராமல் கையினால் பகடையாடி காடுவனம் ஓட்டி வைத்தான்.
அட சரி.
சூது சொக்கட்டான் ஆடி பாண்டவரை வனவாசம் அனுப்பி வச்சான்.
ஏங்க. ஓ எதுக்கு சாமி?
எதுக்காக? இந்த மண்ணுக்கு ஆசைப்பட்டு இல்லையா?
ஆமா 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 ஆமாங்க.
அப்படி நாடு வந்து கேட்டா கூட இல்லைங்கிற வார்த்தை தவிர அவன் வாயில வேற அந்த வார்த்தை வராது.
ஆ ஆ ஆ ஆமாங்க. என்னைக்கு பாருங்க இந்த துரியோதன வாயில இல்ல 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 இல்லதான்.
இப்படி அத்தனை பேர்களை படித்து விட்டேன்.
ஆமாங்க.
கடைசி வரைக்கும் நாடு தரப்போறான் அவன்?
கிடையாது கிடையாது சாமி.
கடைசி வரை தரமாட்டான். இது எங்கே போய் முடியும்?
ஆமா ஆமா. எங்க
பங்காளி சண்டை போர்க்களத்துல சண்டையில தான் முடியும்.
முடியும்?
அப்பொழுது 10 8 பாரத போர்க்களமானது துவக்கமாகும்.
ஓ
அப்பொழுது 11 அக்ரோணி சேனை, கௌரவர்களுக்கு 11 அக்ரோணி சேனை, பாண்டவருக்கு 7 அக்ரோணி சேனை, 7 இந்த 18 அக்ரோணி சேனையை வைத்து போர்க்களத்தை ஆரம்பித்து அதிலே அந்த போர்க்களத்தில் எண்ணற்ற பேர்கள் மாண்டு மடிவார்கள், சாவார்கள் இல்லையா?
ஆமா ஆமா. ஆமா. 7 11 சேர்த்துனா 18 அக்கரோட சேனைங்க. சரி. சாவார்கள். ஆமா ஆமா ஆமா.
அப்ப வந்து என் தங்கச்சி பெரியாண்டிச்சு பெரியாண்டவர் அந்த ரத்த காவையெல்லாம் தின்னு பிணங்களை எல்லாம் தின்று அவங்க பசியாத்துக்குவாங்க.
ஓ அதுதான் சாமி.
அதற்காக தான் இந்த மாயவன் இன்று கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
அதுதானே நான் கூட எங்க ஆயாவை கேட்டேன். முத நாள் சண்டை நடந்தா பணமெல்லாம் நிறைய கிடக்குமே, மறுபடியும் அதே இடத்துல போய் சண்டை நடந்தா அந்த இடத்துல பணம் இருக்குமே, எப்படி மறுபடியும் சண்டை பண்ணுவாங்கன்னு கேட்டேன். அதுதான் இந்த அம்மா தின்னுட்டு போயிருக்காட்டு.
எல்லாம் இந்த மாயவனுடைய லீலையப்பா.
அதனாலதான் கடவுளே.
இருந்தாலும் இன்று பாண்டவர் வனம் புகுந்து எப்படி
ஆமா ஆமாங்க. வனவாசம் போய்.
வனவாசம் போய் 9 முடிந்து 10வது வருடம் ஆகிவிட்டது.
ஆ ஆ ஆ
10 வருஷம் ஆகுது. அதிலே ஐவரில் ஒருவன் அருந்தவம் இருக்க வேண்டும், பாண்டவரில் ஒருவன் பரமனை கோரி தவம் செய்ய வேண்டும்.
ஆ ஆமா ஆமாங்க.
13 13 26 வருஷம் நீங்க காடு வனம் சுத்தினாலும் துரியோதன நாடு தர மாட்டான். ஐவரில் ஒருவன் அருந்தவம் பண்ணணும்னு சிவனை கோரி வெள்ளிங்கிரி கைலிங்கிரி என்ற மலைக்கெல்லாம் சென்று சிவனை கோரி அரகர மகாதேவா சம்போ சிவ சங்கரா என்று சிவனை கோரி தவம் செய்து சிவன் பாஸ்ப கணை கொடுப்பார்.
சரி.
அம்பு மூன்று கண்கள், அதாவது மூன்று முகம், 9 கண்கள் படைத்த பாஸ்ப கணை என்ற அம்பு.
அம்பு மூன்று முகம், ஓஹோ.
அதை வாங்கி வந்தால் கண்டிப்பாக 11 அக்ரோணி சேனையும் 100 பேர்களையும் கொன்று நீங்களே வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்ல, இதோ அர்ஜுனன் சரியற்ற மாமனை வைத்து முறையற்ற வார்த்தை பேசிவிட்டார் என்று ஒரே புத்தி ஒரே வச்சனை அர்ஜுனன் தவத்துக்கு போனான்.
சரி சாமி. ஆமா ஆமா ஆமா.
அர்ஜுனன் தவத்துக்கு சென்று விட்டான்.
சரிங்க.
ஆனா இங்கே தெய்வலோகத்திலே பெரும் ஆபத்து.
ஆமா சாமி, பெரிய ஆபத்துங்க.
தேவேந்திர மன்னன் இந்திராணி அத்தனை பேர்களையும் அடித்து துவம்சம் செய்து வருகிறான்.
ஆமா ஆமா. ஆமா ஆமா.
யாரு?
அந்த பீத்தலைனுங்க.
3,60,000 காலகேயன் நிவாத கவசன்.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அசுர கூட்டம் தெய்வலோகத்தை ஆட்டி படைக்குது.
ஆமா ஆமாங்க.
சீக்கிரமாக சென்று அந்த தேவேந்திரனையும் அங்க தேவர்களை எல்லாம் காக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
அதற்காக நான் யாரை பார்க்க வேண்டும்?
யார் சாமி?
அர்ஜுனனை பார்க்க வேண்டும்.
அப்படிங்களா?
புறப்படு, அர்ஜுனனை பார்க்கலாம்.
எப்படியாவது இந்த தேவர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த டவுசர் பாண்டிக்கு 2 பேர்த்தை கொல்ல வேண்டும் என்று சொல்லி யார் நமது உலகத்தின் முதல் கடவுளாக விளங்கக்கூடிய மாயவர் எம்பெருமாள் மகாவிஷ்ணு அர்ஜுனனை தேடி செல்ல அர்ஜுனன் தர்பார் அவர்கள் மற்ற.